கோவை ஒருபோதும் புறக்கணிக்கப்படவில்லை. ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்த்தே வேலை பார்க்கின்றோம். ஓட்டு போடாத மக்கள் ஏன் ஓட்டு போடவில்லை என வருத்தப்படும் வகையில் எங்கள் பணி இருக்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டி. இந்நிலையில் கொரோனா தொற்று அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள erode, thirupur, covai மாவட்டங்களில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று ஆய்வு மேற்கொண்டார். erode, thirupur மாவட்டங்களில் ஆய்வை முடித்துக் கொண்டு கோவை வந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோவை ESI மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கொரோனா நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்து வர 50 கார் ஆம்புலன்ஸ் வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் ESI மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சை மற்றும் படுக்கை வசதிகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் PPE kit எனப்படும் பாதுகாப்பு கவச ஆடை அணிந்து கொரோனா சிகிச்சை பிரிவுகளில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி அளவில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் 5 மாவட்ட ஆட்சியர்களுடன் கொரோனா நடவடிக்கை குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய போது, தமிழகத்தை பாதுகாப்பதுதான் எங்கள் முதல் வேலை. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு இருக்கிறது. மேகதாது அணை கட்ட எந்த காரணம் கொண்டும் அனுமதிக்க மாட்டோம். கிராமப்புற கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கொரோனா நோயாளிகள் சிகிச்சை பெற பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. கொடிசியா வேளாண் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு இடங்களில் சிகிச்சை மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீனிவாசா கல்யாண மண்டபம் கொடிசியாவில் சித்த மருத்துவ சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் தேதி முதல் அதிக அளவில் தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றது. இதுவரை கோவையில் 5,85,713 பேருக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. புதிய அரசு அமைந்த பின் 1,51,061 பேருக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது. கோவை உட்பட்ட எல்லா இடங்களிலும் படுக்கை பற்றாக்குறை இல்லாத நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. கோவை புறக்கணிக்கப்பட்டதாக சிலர் சொல்கின்றனர். அவர்களுக்கு அரசியல் ரீதியாக பதிலளிக்க விரும்பவில்லை. அவர்கள் இந்த அரசு ஏற்படுத்தியுள்ள உட்கட்டமைப்புகளை பார்வையிட வேண்டும். சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையில் அதிக தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளது. எல்லா ஊரும் எங்க ஊர்தான், எந்த பாரபட்சமும் கிடையாது. கோவை ஒருபோதும் புறக்கணிக்கப்படவில்லை. ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்த்தே வேலை பார்க்கிறோம். ஓட்டு போடாத மக்கள் ஏன் ஓட்டு போடவில்லை என வருத்தப்படும் வகையில் எங்கள் பணி இருக்கும். தமிழகத்தை பாதுகாப்பதுதான் எங்கள் முதல் வேலை. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. மேகதாது அணை கட்ட எந்த காரணமும் கொண்டும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறினார். மேலும் இந்த கூட்டத்தில் கோவை, நீலகிரி, thirupur, erode மற்றும் salem மாவட்ட ஆட்சியர், சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன், உணவு வழங்கல் துறை அமைச்சர் மா. சக்கரபாணி மற்றும் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், 4 மாவட்ட ஆட்சியர்கள், சுகாதார அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
என்ன எதுக்காக புறக்கணிக்கப்படுது?
அதாவது தடுப்பு பணிகள்.
அதாவது தடுப்பூசியே வந்து chennai க்கு அடுத்தது அதிகமாக போட்டிருக்கிறது கோவை தான். அது மட்டும் இல்லை, நான் முதலமைச்சராக பொறுப்பெடுத்துக்கிறதுக்கு பிறகு இது ரெண்டாவது முறை. அதான் ஏற்கனவே சொன்னேனே, நான் பொறுப்பெடுத்துக்கிறதுக்கு பதவியை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொன்ன வார்த்தை, ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும் இல்லை, ஓட்டு போடாத மக்களுக்கும் சேர்த்து நான் வேலை செய்ய போகிறேன். ஓட்டு போட்டவங்க மகிழ்ச்சி அடையணும், ஓட்டு போடாதவங்க இவருக்கு போடாமல் விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். அப்படிதான் என்னுடைய பணி இருக்கும். ஆக இன்னைக்கு கூட கொரோனா வார்டுக்கே போய் அங்கே இருக்கக்கூடிய நிலை என்னங்கிறத பார்த்துட்டு வந்திருக்கிறேன். எதுக்காக இந்த பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கொரோனா நோயில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக ஈடுபட்டிருக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் தன் உயிரை பணயம் வச்சு பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும். அவங்கள விட அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் பட்டு இருக்கிற கவலைகள் அது ஓரளவுக்கு போக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் அந்த பணியில் ஈடுபடுறேன். இப்போவும் சொல்கிறேன், ரெண்டாவது முறை இல்லை, தேவைப்பட்டால் இன்னும் 2 நாள் கழிச்சு கூட மறுபடியும் coimbatore வருவேன். அதனால் கோவை எந்த காரணத்தோடும் புறக்கணிக்கப்படுது, எது பாதுகாக்கப்படுதுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பாதுகாப்பது தான் எங்களுடைய முதல் வேலை.
கடந்த ஆண்டு நிறைய இந்த கிருமி நாசினி தெளிப்பு இயந்திரங்கள்லாம் வாங்கப்பட்டது சார். நிறைய கிருமி நாசினி தெளிப்பு இயந்திரங்கள், வாகனங்கள்லாம் வாங்கப்பட்டது. மாநகரம் முழுவதும் புறநகர் பகுதிகளில் எல்லா பக்கமும் கிருமி நாசினிகள் தெளிச்சாங்க. ஆனா இந்த வருஷம் எங்கேயுமே கிருமி நாசினிகள் தெளிக்கல. இதுதான் வந்து புறக்கணிப்பிற்கான ஒரு முக்கிய காரணமாக அவங்க சொல்றாங்க. அதே நேரத்துல ஊரடங்கும் வந்து முழுமையான ஊரடங்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு சார். நிறைய வாகன போக்குவரத்து, மக்கள் வெளியே நடமாடுறது கட்டுப்படுத்துறது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சொல்லுங்க.
கிருமி நாசினி தெளிப்பது, இந்த சுண்ணாம்பு போடுறது, ப்ளீச்சிங் பவுடர் போடுறதெல்லாம் கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றமே அறிவுறுத்தியிருக்கு. அதனால வந்து இந்த தொற்றை குறைத்து விட முடியாது, இது வந்து மூச்சு காற்றில் பரவுற தொற்று, அதனால வந்து உபயோகம் இல்லை, அது பண்ணவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு கோவை மாநகராட்சி நிர்வாகம் தேவையான இடங்களில் அப்ப குப்பை எடுத்துட்டு அந்த இடத்துல நாற்று அடிச்சதுன்னா அந்த இடத்துல போடலாமே தவிர நீங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலையும் போடுறதுங்கிறது அதுவே ஒரு மனித சுகவீனத்துக்கு ஒரு காரணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால மெடிக்கல் அட்வைஸ் அது போடக்கூடாதுங்கிறது.
இந்த ஊரடங்கை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு முழுமையான ஊரடங்கு இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சில குறைகள் சொல்லலாம். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கிறத நீங்களே கேட்டீங்க, காய்கறி கிடைக்கல, மளிகை பொருள் கிடைக்கலன்னு. ஆனால் அப்படின்னு பேசுவீங்க. அது மட்டும் இல்லை, இது தான் தோண்டித்தனமாக நாங்கள் மட்டும் சும்மா தனியாக எடுத்த முடிவு இல்லை இது. இதே நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க அப்படின்னு பல முறை கோரிக்கை வச்சோம். நீங்கள் என்ன டாக்டர்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கேட்கல. ஆனால் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கமிட்டி அமைச்சு ஆலோசனை பண்ணி அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணி ஒரு வாரம் இல்லை 2 வாரம் நடத்துங்கன்னு எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சொல்லி அதுக்கு பிறகு அந்த ஊரடங்கு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஊரடங்கு நடத்துகிறப்ப எந்த இதுக்கு செலவு கொடுக்கலாம் அப்படின்னு அந்த டிஸ்கஷனும் நடந்து அந்த அடிப்படையில் தான் இந்த ஊரடங்கு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வேற ஒன்றும் இதில் வந்து எந்த விதமான அரசியல் நோக்கம் கிடையாது.
சார், கொரோனா நோய் தொற்று காலத்துல மேகதாது அணையில வந்து கர்நாடக அரசு இப்ப வந்து அந்த அணை கட்டுறதுக்கான பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. தமிழக அரசு வந்து விவசாய சங்க கூட்டத்தை கூட்டி அதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பீங்களா? அதுக்கு ஏதாவது தெரிவிக்க?
ஏற்கனவே நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டாரு. எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார்.
Sir sir sir.
இந்த அரசால் செய்யப்பட்டு வருகிறது. இன்னும் கூடுதல் வசதிகளை உருவாக்கி வருகிறோம். அதே நேரத்தில் பொதுமக்கள் அரசு விதித்திருக்கக்கூடிய முழு ஊரடங்கு லாக்டவுன் கட்டுப்பாடுகளை மீறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள். அரசும் மக்களும் சேர்ந்தால் கொரோனா மட்டுமல்ல, எந்த நோயையும் வெல்லலாம். இந்த விழிப்புணர்வை ஊடகங்கள் மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதான்.
சார் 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 காஞ்சிபுரத்தில் வந்துட்டு ஒரு ஆய்வகத்தை நம்ம வந்து குத்தகைக்கு வந்து மத்திய அரசு வந்து கோரிக்கை வச்சோம்.
வேற ஏதாவது?
அதுலேருந்து ஏதாவது அதில் ஏதாவது டெவலப்மெண்ட் ஏதாவது இருக்கா சார்?
அதாவது ஆக்சிஜன் தேவையை மனசில் வச்சுக்கிட்டு தான் கிட்டத்தட்ட மத்திய அரசின் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த தொழிற்சாலையை மாநில அரசு பயன்படுத்திக்கணும். ஒன்று, மத்திய அரசு அதை ஏற்று உடனடியாக நடத்தி இன்னும் ஒரு 100 கோடி 200 கோடியை செலவு செஞ்சால் முழுமை அடையணுங்கிற நிலையில அந்த தொழிற்சாலை இருக்கு. ஆனால் மத்திய அரசு அது என்ன கிடப்பில் போட்டு வச்சிருக்கு. அதற்காகத்தான் நானே நேரடியாக போய் பார்த்து ஆய்வு நடத்தி இது சம்பந்தமாக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களையும் மாநிலங்களவை மன்னிக்கணும் மக்களவை குழுவுடைய தலைவர் TR Balu, முன்னாள் மத்திய அமைச்சர் TR Balu அவர்களையும் டெல்லிக்கு அனுப்பிச்சு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர்களை, மத்திய அமைச்சர்களை போய் சந்திச்சு நான் கொடுத்த கடிதத்தை அவர்களிடத்தில் கொடுத்து பேசியிருக்கிறாங்க. ஒரு வார காலத்திற்குள்ள செய்தி சொல்கிறோம், என்ன யோசனை பண்ணி ஆலோசனை பண்ணி அதற்கு பிறகு சொல்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று மத்திய அரசு ஏற்று நடத்தணும், இல்லை மாநில அரசு கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா மூன்றாவது அலை நாலாவது அலை இப்படி ஒரு அலை அலை வரும்னு ஒரு எச்சரிக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால முன்கூட்டியே நம்ம தயாராக இருக்கணும் என்பதற்காகத்தான் அந்த முயற்சியில இந்த அரசு ஈடுபட்டிருக்கு.
ஹலோ ஐயா வணக்கம்
என்னங்க,
ஐயா.
சில தளர்வுகள் கொடுத்துருக்குறோம். காய்கறிகள் எல்லாம் வந்து தெருவிலே வந்து வீடு வீடாக போய் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறோம். மளிகை பொருட்களை பொறுத்த வரைக்கும் அந்த வியாபாரிகள் அமைப்பின் அமைப்போடு தொடர்பு வச்சுக்கிட்டு தொலைபேசியில் தொடர்பு கொண்டா கொடுப்பதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம்.
ஆக இந்த வாரம் தளர்வு இல்லாத ஒரு ஊரடங்கை அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இது அமல்படுத்தினாதான், இது வெற்றி பெற்றாதான் நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியும் இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால விரைவில் அடுத்த ஊரடங்கு அறிவிக்கிற போது நீங்கள் சொல்வது போல யோசிச்சு அந்த முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
சார் ஒரு சிலர் சார் ஒரு சிலர்
ஐயா, அதே மாதிரி தடுப்பூசிகள் வந்து எல்லா மையங்களும் போடப்படுது. இப்ப கொரோனாவுக்கு தீர்வுனாலே தடுப்பூசி தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரப்பட்டுச்சு. தடுப்பூசிகள் அதிகமா போடப்படுவது அது மகிழ்ச்சி தான். ஆனா வந்து தமிழக அரசு கொள்முதல் செய்த தடுப்பூசி ஒரு நாளும் மத்திய அரசு கொடுக்கப்பட்ட தடுப்பூசி ஒரு நாளும் போடப்படுறதுனால மக்கள் வந்து மையத்துக்கு வந்து திரும்பி செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கு சார்.
தமிழ்நாடு
18 to 44 வயது வரைக்கும் கூடிய ஒரு மக்களுக்கு தடுப்பூசி போடுறது கீழே வந்து போட்டுட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து 45 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். இதனால மக்களுக்கு வந்து அவங்களுக்கான ஒரு புரிதல் இல்லை வந்துட்டு போறதுக்கு.
அது
அதனால அந்த கட்டுப்பாடுகளை நீக்கி வர்றவங்க எல்லாத்துக்கும் தடுப்பூசி போடணுங்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிற மக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கு. அதனால நீண்ட தூரம் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அந்த ஒரு இதெல்லாம் கொஞ்சம் சிக்கல்லாம் ஏற்படுத்தி விட்டா மக்கள் நீ அதிகமா தடுப்பூசிகள் போடுவாங்க.
சொல்லுங்க.
தடுப்பூசிகளை பொறுத்தவரை 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான இந்த தடுப்பூசிகள் மத்திய அரசாங்கத்திடமிருந்து இதுவரை வந்தது 83 லட்சம் அளவுக்கு. அந்த 83 லட்சம் அளவுக்கும் அதேபோல் 18 முதல் 44 வயதினருக்குள்ளான தடுப்பூசிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசின் சார்பில் கொள்முதல் செய்வதற்காக அங்கே கட்டியிருக்கிற பணம் 85 கோடியே 48 லட்சம். அதில் ஒரு 13 கோடி வந்திருக்கிறது. மொத்தம் 96 லட்சம் தடுப்பூசிகள் இதுவரை வந்திருக்கிறது. இந்த 96 லட்சம் தடுப்பூசிகளில் இதுவரை 86 லட்சம் தடுப்பூசி அளவுக்கு போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொல்வதைப் போல இந்த 45 வயதினருக்கு மேற்பட்ட அந்த தடுப்பூசி என்பது இப்போது இருப்பில் மிக குறைவாகவே ஒரு 1.5 லட்சம் அளவுக்கு மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கத்திடமிருந்து வர வர அது சரியாக ஷெட்யூல் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டு எப்பப்போது எங்கெங்கே முகாம் அமைத்து அது அளிக்கப்படுகிறது என்கின்ற விவரங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூலம் தெரிவித்து அளிக்கப்படவிருக்கிறது.
அவங்களுக்கும் நம்மளே போடலாம் இல்லையா தடுப்பூசி? 45 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கும் நம்மளே தடுப்பூசி கொடுக்கலாம்.
இல்ல, இப்ப 18 முதல் 44 வயதினருக்குள்ளான தடுப்பூசிக்கு கட்டிய பணம் 85 கோடியே 48 லட்சம். அதுல வாங்க வேண்டிய தடுப்பூசிகளின் அளவு 25 லட்சம். இதுவரை வந்திருப்பது என்பது 13 லட்சம். அதுவே இன்னும் 12 லட்சம் வரணும். எனவே வர வர அதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இப்ப கூடுதலாக பெறுவதற்கு 3.5 கோடிக்கு உலகளாவிய ஒப்பந்தத்தின் மூலம் தமிழக அரசை பெறுவதற்கான முயற்சியினை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்மை பார்த்துதான் கேரளா கூட இன்னொரு 3 கோடி அவர்களும் வாங்குவதற்கு உலகளாவிய ஒப்பந்தம் முயற்சித்திருக்கிறார். அதேபோல் மாண்புமிகு முதல்வர் சொன்னதை போல chengalpettu இல் இருக்கிற அந்த HLL தடுப்பூசி தயாரிக்கும் மையத்திற்கு அதை எடுத்து நாம் தமிழகத்தில் தடுப்பூசி தயாரிப்பதற்காக அந்த பணிகளில் மாண்பு முதல்வர் எடுத்த நடவடிக்கைகளை நீங்கள் அறிவீர்கள். ஒரு நாள் நேரடியாக பார்த்தார், அடுத்த நாள் அலுவலர் கூட்டம் நடத்தினால் அன்றைக்கே தொழில்துறை அமைச்சரை டெல்லிக்கு அனுப்பி பேச வைத்திருக்கிறார். மத்திய அரசாங்கத்தில் இன்னும் ஒரு வார காலம் அவகாசம் தந்திருக்கிறார்கள். விரைவில் இதெல்லாம் நடந்தால் தமிழ்நாட்டில் தடுப்பூசி போட்டுக் கொள்ளாதவர்களே இல்லை என்கின்ற நிலை நிச்சயம் உருவாகும்.
சார் ஒரு சிலர் சார் ஒரு சில.
பொது முடக்கத்தால பொருளாதாரம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த வங்கி கடன்கள், வீட்டு கடன்கள் எல்லாம் கட்ட முடியாம மக்கள் RBI மத்திய அரசிடமோ மோரட்டோரியம் இது போன்ற அத்தியாவசிய இந்த கடன்களை அவகாசம் வழங்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படுமா சார்?
மத்திய அரசுக்கு இப்போ 2-3 முறை கடிதம் எழுதி அமைச்சிருக்கிறோம், கடிதம் கொடுத்துருக்குறோம். அது மத்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம். அவங்களுடைய பதில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். வந்ததுக்கு பிறகு அது குறித்து முடிவெடுப்போம்.